நம்ம கார்த்திக் பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னதான் அவருங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கெடுதல் நினைச்சிருந்தாலுமே கூட நான் அவரை என்னோட அண்ணனா தான் பாக்குறேன். உன்னை யார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் சொன்னது, என் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனசுடைஞ்சு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம நாளைக்கு காலையில வரைக்கும் தான் உனக்கு டைம், நீ என்ன பண்ற, பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இரு. நான் எப்ப வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேனோ அப்ப நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை இப்போ அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா விரட்ட போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா, அதுக்கப்புறம் ஜானகி, வெங்கட்ராமன் இவங்க மூணு பேரும் ஹாஸ்பிட்டல்ல தவமா தவம் கிடந்துட்டு இருக்காங்க. நம்ம கௌதம்க்கு எந்த ஒரு ஆபத்துமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம இப்போ நல்லபடியா குணமாக்கணும் அப்படின்னா நம்ம இலக்கியா கையில தான் இருக்கு. இலக்கியா தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி புரிய வச்சு அவரை பழைய நினைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. அந்த வேலையை நம்ம இலக்கியா சிறப்பா பாத்துருவாங்க, நம்ம கௌதம காப்பாத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த அஞ்சலி செஞ்ச காரியத்தினால எல்லாருமே பாராட்டார் பாராட்டுவாங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி, அதுக்கப்புறம் கார்த்திக் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்ற மாதிரிதான் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா கடைசியில இந்த அஞ்சலிக்கு கிடைச்சது தர்ம அடி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சது. ஒரு பக்கம் பைரவியும் உன்னை நான் இப்பவே நினைச்சாலும் கொன்னு போட்டுருவேன், என் கௌதம் மட்டும் எதுனா ஒண்ணு ஆச்சு அப்படின்னா உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை வந்து நல்லா மிரட்டி வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம கார்த்திக்கு எப்படியாச்சும் புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா கார்த்திக் இப்போ கிளியரா இருக்காரு. என் அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீ அந்த வார்த்தையை சொல்லலாம், என்னதான் தெரிஞ்சாலும் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சில ஈரம் எதனா இருக்கா, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து சொன்ன, அவரு மனசு உடைஞ்சு போயிட்டாரு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம நீ வந்து பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிச்ச உடனே மொத வேலையா பொட்டி படிக்கலாம் தூக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போ, நீ நாற்பத்தெட்டு நாள் இல்ல இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ உங்க அம்மா வீட்லயே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்படியே அந்த நைட்டும் போயிடுது. அதுக்கப்புறம் காலையில எந்திரிச்சா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா போகாம இங்கேயே உட்காந்துட்டு இருக்கா. அந்த ஒரு டைம்ல நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலிய தர தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போய் கேட்டுக்கு வெளியே தள்ளுறாங்க. நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் வந்து சரியா இருக்காராம், அவர் வீட்டுக்கு வரும்போது நீ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்த அப்படின்னா அண்ணனுக்கு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து தான், கண்டிப்பா உன்னை பாக்குற ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடியும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்படியே நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்கும், நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் விடுறாங்க. ஒரு பக்கம் பைரவி வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் இந்த அஞ்சலி மேல கோவத்துல இருந்தாலுமே கூட நம்ம இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு இந்த அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி மேல ஈரத்தை வந்து காட்டுறாங்க. ஆனா நம்ம கார்த்திக் இருந்துட்டு ஆஹ் இல்லத்த இவ வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கவே கூடாது, எப்போ அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிலைமையை ஏற்படுத்தினாலோ அவ வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்தா அண்ணனுக்கு தான் ஆபத்து. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து சரியாகட்டும், அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நானே போயிட்டு கூட்டிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டெம்பரவரியா வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்து விரட்டி வைக்கிறாங்க. இந்த அஞ்சலியும் வேற வழி இல்லாம கண்ணை கசிக்கிட்டே அப்படியே ஆக்டிங்கை வந்து போட்டுக்கிட்டே கிளம்ப ஆரம்பிச்சிடறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு பிரச்சனையால இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.